இது மட்டும் நடந்தால் எடப்பாடி பதவி அதோகதிதான். செங்கோட்டையன் வைக்கும் செக். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் நடைபெற்ற அதிமுக தேர்தல் பிரச்சாரம் மேற்கு மண்டலத்தில் தொடங்கப்பட்டது. இதில் அதிமுக அமைச்சர்கள் மட்டுமல்லாது பாஜக அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த பயணம் திமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் நோக்குடன் நடந்து வருகிறது. ஆனால் இந்த பேரணியில் மேற்கு மண்டலத்தில் முக்கிய தலைவராக உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுத்தும் அவர் கலந்து கொள்ளவில்லை. மேற்கொண்டு செங்கோட்டையன் கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தையும் வைத்துள்ளார். இது அவர் திமுகவுடன் கூட்டணியில் சேர வாய்ப்பிருப்பதை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் பாஜக அரசை சீண்டும் நோக்கத்தோடு வைக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். மற்றொரு பக்கம் வேறு கதையானது உலா வருகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கியதிலிருந்தே கட்சி வலுவிழந்து காணப்படுவதாக செங்கோட்டையன் வேதனை தெரிவித்திருக்கிறார். அவர்களை மீண்டும் கட்சியில் சேர்த்தால் அதிமுகவிற்கு பலம் கிடைக்கும் என்று எண்ணுகிறார். இதனை எடப்பாடியிடம் தெரிவித்த போது அவர் அதை ஏற்க மறுத்ததாக சிலர் கூறுகின்றனர். தனது தலைமை பதவி பறிபோய்விடுமோ என்ற பயத்தினால் அவர் இதனை மறுப்பதாகவும் கருத்துகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் விரும்புவது அதிமுகவின் முன்னேற்றத்தையே. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அதோடு ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய கட்சியின் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையனின் அறிவுரையும் ஏற்று நடக்க வேண்டும் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் கட்சியை எவ்வாறு வழிநடத்தினார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் முன்னாள் அமைச்சர் ஆகவும் இருக்கும் செங்கோட்டையன் தற்போது கட்சியின் அமைப்புகளில் முக்கியமான மாற்றத்தை மேற்கொண்டுள்ள தகவல் வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது தொகுதி அலுவலகத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்தை நீக்கியதுடன் அதற்கு பதிலாக ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா ஆகியோர்களின் புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தையும் இணைத்துள்ளார். இது கட்சிக்குள் நடக்கும் மாற்றங்களை சுட்டிக்காட்டும் முக்கிய சம்பவமாக கருதப்படுகிறது. மேலும் நேற்று காலை 100க்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்திய செங்கோட்டையன் அதன் பிறகு மாலை நேரத்தில் பவானி சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி நம்பியார், ஒன்றிய செயலாளர் தம்பி சுப்பிரமணி உள்ளிட்ட 10 பேருடன் மட்டும் தனிப்பட்ட ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பில் தனது எதிர்கால நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியதாகவும் எதிர்கால அரசியல் திட்டங்களை பற்றியும் முக்கிய விவாதங்கள் நடந்துள்ளன. இதனால் அதிமுகவுக்குள் வித்தியாசமான அரசியல் நகர்வுகள் உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.